வணக்கம், நான் நகைச்சுவை நடிகர் முத்துக்காளை. தென்காசி மாவட்டம் கடையம் அருகே தோரணமலை முருகன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு பல சிறப்புகள் உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த கோவிலில் அகத்தியர், தேரையர் சித்தர் போன்ற பல சித்தர்கள் சித்த ஆராய்ச்சி செய்து மருத்துவ குடங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். இங்கு தேரையர் சித்தர் சீவ சமாதி கொண்டுள்ளார். அவருக்கு உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமையாகும். ஞாயிற்றுக்கிழமை அன்று இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் மரக்கன்றுகள் நட்டப்பட்டு சிறப்பு பூசைகள் செய்து வருவதை தொலைக்காட்சி மூலமும் பத்திரிகை மூலமாகவும் நானும் நண்பர் குன்காங்கும் தெரிந்து கொண்டோம். வரும் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் ஒன்பதாம் தேதி காலை ஏழு மணிக்கு நடைபெறும் இருபத்தி ஏழு நட்சத்திர மரக்கன்றுகள் விழாவில் நானும் அன்பு சகோதரர் நடிகர் கிங்காங் அவர்களும் உங்களோடு சிறப்பு பூசையில் கலந்து கொள்ள வருகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும் பக்த கோடிகள் அனைவரும் தோரணமலை முருகன் கோவிலுக்கு வந்து அந்த நட்சத்திர பூஜையில் கலந்து கொண்டு முருகனின் அருள் பெறுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். அனைவரும் வாருங்கள் தோரணமலை முருகன் கோவிலுக்கு. நாம் எல்லோரும் அங்கு சந்திப்போமா? என்றும் உங்கள் அன்புடன் நடிகர் முத்துக்காளை.